அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது ஆணும் பெண்ணும் சமம் தான், அவங்க ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது, ஈக்குவாலிட்டியை காமிக்கணும்னு சொல்கிறாங்க. இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? ஆணும் பெண்ணும் எப்போதுமே சமமாக முடியாது, ஆனால் ரெண்டு பேரும் சமம்தான். நான் சொல்கிறது முன்னுக்கு பின் முரணா தெரியுதா? இவங்க ரெண்டு பேருக்கும் நியாயம் அப்படிங்கிறது சமம், சம உரிமை உண்டு, சம மரியாதை உண்டு. அதில் இஸ்லாமுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இந்த ஆண் பெண்ணை பற்றி இறைவன் சொல்லும்போது ரெண்டு பேருமே சமமான மனிதர்கள் தான். இவங்கள யார் சிறந்தவங்க அப்படின்னா யாருக்கு அதிகம் இரையச்சம் இருக்கோ அவங்க தான் சிறந்தவங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். மனித சமூகம் ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து தான் துவங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி, இன்னா ஹலக்னாக்கும் மின் தகரி வ உன்சா, படைப்பினால் இவங்களுக்கு இடையில உயர்வு தாழ்வு கிடையாது, ரெண்டு பேருமே அல்லாஹுடைய அருளை பெற தகுதியானவங்க தான்னு சொல்லுது. ஆனா பொறுப்பு விஷயத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சட்டங்கள் வேறுபடும். பொதுவான கம்ப்ளைண்ட் அப்படின்னா இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துது, ஹிஜாபை போட சொல்லி கொடுமைப்படுத்துது, அவங்களுக்கு உரிமைகள் வழங்குறதில்ல, அவங்கள மதிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி இப்படி பேசுகிறவங்க எல்லாருடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது பெண்கள் வெளியே வரணும், அவங்கள காட்சிப்படுத்தி அந்த இன்பத்தில் குளிர் காயணும்னு நினைக்கிறவங்க தான். இஸ்லாம் ஆண்களுக்கு சொல்லக்கூடிய விதிமுறைகளையும் அவங்களுக்கான பொறுப்புகளை பற்றி பார்க்கும்போது குடும்ப செலவை முழுக்க முழுக்க ஆண்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், அவங்க தான் சம்பாதிக்கணும், அவங்க தான் தன்னுடைய குடும்பத்துக்கு செலவழிக்கணும்னு சொல்லுது. அடுத்ததா அந்த ஆண்மகன்தான் தன்னுடைய குடும்பத்துக்கு பொறுப்பு, அவனுடைய தாய் தந்தை, தன்னை நம்பி வரக்கூடிய மனைவி, மக்கள், பிள்ளைகள்னு சொல்லி எல்லாருக்கும் அவர்தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஜிஹாத் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய அந்த வேலைகளையும் ஆண்களுக்கு தான் கொடுக்குது. ஜும்ஆ தொழுகை, ஜமாத்து தொழுகையையும் ஆண்களுக்கு தான் கடமையாக்குது. அதுவே பெண்களுடைய பொறுப்பு என்னன்னு பார்த்தோன்னா சம்பாதிக்கணும்னு கட்டாயமே இல்லை, அவங்களுக்கு தாய் அப்படிங்கிற உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குது, அவங்களுடைய மரியாதையை 3 மடங்கு கூட்டுது. அப்போ ஒரு பெண்ணினுடைய பொறுப்புங்கிறது கணவன் சம்பாதிச்சுட்டு வரக்கூடிய அந்த செல்வத்தை சேர்த்து வைக்கிறதும் பராமரிச்சுக்கிறதும், அந்த கணவன் மூலமாக நமக்கு கிடைத்த பிள்ளைகளையும் அந்த கணவனை பெற்றெடுத்த பெற்றோரையும் பாதுகாத்து பராமரிக்கிறது நம்முடைய கடமையாக இருக்குது. அப்போது ஒரு பெண் அப்படிங்கிறவங்க ராணி மாதிரி, அவங்க வெளியில போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இதுக்கு உதாரணமாக ஒரு கம்பெனியுடைய ஓனர் தான் அந்த வீட்டினுடைய கிங்காக இருக்கக்கூடிய கணவர், அந்த கம்பெனியுடைய மேனேஜர் தான் அந்த வீட்டில் ராணியாக இருக்கக்கூடிய மனைவி.
இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோன்னா ஆண்கள் உயர்வு பெண்கள் தாழ்வு அப்படிங்கிற எந்த எண்ணமும் மேலோங்காது. அல்லாஹ் தஆலா ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் எல்லாரையும் படைச்சிருக்கான். மூலதரமாக இருக்கக்கூடிய ஆணிடம் இருந்து தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய விலா எலும்பிலிருந்து தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்டாங்க. அப்போ ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை பார்த்து நீ தாழ்ந்தவள் கேவலமானவள்னு சொன்னா அப்படின்னா அவன் தன்னையே கேவலப்படுத்திக்கிறதா அர்த்தம். அப்போ முதல் மனிதனா ஆணை படைச்சிட்டு அதற்கு பிறகு பெண்ணை படித்ததுக்கான காரணம் ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய பொறுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களை பாதுகாக்கணும் பராமரிக்கணுங்கிறது தான். அப்போ இஸ்லாம் ஒரு பெண்ணை ஆணா மாத்தல, மாறா அவளை ராணியா பாக்குது. இது மட்டும் அல்லாம இஸ்லாம் பெண்களுக்கு பல உரிமைகளையும் கொடுக்குது. ஆண்களுக்கு இருப்பது போன்றே அவங்களுக்கும் கல்வியில உரிமை, சொத்துல உரிமை, திருமணத்தில் உரிமை, விவாகரத்தில் உரிமைன்னு சொல்லி எல்லா விஷயத்திலையும் சமத்துவத்தை ஈக்குவாலிட்டியை காமிக்குது. அப்போ இஸ்லாம் பெண்களை ஹிஜாபை போட சொல்லுது அப்படிங்கிறது அது அவங்கள அடிமைப்படுத்துறதுக்காக அல்ல, அவங்கள பாதுகாக்கிறதுக்காக ஒரு கேடயம் போல கெட்ட ஆண்களுடைய பார்வை அவங்க பக்கம் திரும்பக்கூடாதுங்கிற ஷீல்டாக அல்லாஹ் ஹிஜாபை கொடுத்துருக்கான். இந்த சமூகம் ஆணும் பெண்ணும் இந்த வாழ்க்கையில போட்டியாளர்கள்னு காமிக்குது. ஆனா உண்மையில ரெண்டு பேருமே அந்த வாழ்க்கை பயணத்துல துணை பயனாளிகள் தான். இருவருமே ஒரே இலக்கை நோக்கி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். Both are sailing in a same boat அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே ஒரு கடல்வழி பயணத்தில் ஒரே போட்டில் தான் போயிட்டுருக்கோம். இதில் நீ உயர்வா நான் உயர்வான்னு குதிக்க ஆரம்பிச்சா கடைசி ரிசல்ட் கப்பல் கவுந்துரும். ஸோ பேலன்ஸ்டாக இருக்கிறது தான் இருவருக்குமே நல்லது. இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை யாராலையும் அசைக்க முடியாது. அப்படி யாராவது பெண்களின் உயர்வுன்னு உங்ககிட்ட பேச வந்தாங்கன்னா அவங்களுடைய உண்மையான நோக்கம் உலகத்தில் எல்லா பெண்களும் ராணியாக இருந்தா யாரை அடிமையாக வச்சுக்கிறது அப்படிங்கிற கவலை தான். ஒரு பெண்ணை காட்சி பொருளாக்கி அவளை விளம்பரப்படுத்தி அவளை கவர்ச்சியாக காமிச்சாதான் அவங்க விற்க வேண்டிய ப்ராடக்டை விற்க முடியும். இது எல்லாமே ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்கு தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் முக்கிய தெளிவு பெண்களுக்கு தான் இருக்கணும். நம்மளை உயர்த்தி பேசுகிற மாதிரி நம்மளை தாழ்த்தக்கூடிய எண்ணம் உடையவங்க யாருங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா இஸ்லாம் பெண்களுக்கு சொல்லக்கூடிய சட்டங்கள் தான் சரி, அதுதான் நமக்கு பாதுகாப்பு, இதுதான் எல்லா பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ இஸ்லாம் மட்டுமே ஆண் பெண் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் ஈக்குவாலிட்டியை காமிக்கக்கூடிய ஒரே மார்க்கம். தொடர்ந்து இல்முல் இஸ்லாமோடு இணைந்திருப்போம். நல்ல விஷயங்களை நாமும் தெரிந்து அதனை அடுத்தவர்களுக்கும் எடுத்து கூறி அந்த நன்மையையும் அடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.